Second quarter final match. இந்த மேட்ச் ஆறு ஓவர். ஓடி மேட்ச் போனால் சைக்கிள் சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
அங்கே மிட் ஆன் ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு.
அங்குள்ள தடுப்பாளர்
ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா எஸ், விமல் நேற்று டேவில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து கடைசி வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போன விமலோட விக்கெட் இங்கே அந்த செலிப்ரேஷனை தான் பார்க்க முடியுது குப்பக்குடியில்.
ரன் அவுட். தனது முதல் விக்கெட்டை இழக்கின்றனர் குலமங்கலம் மட்டை வீச்சாளர்கள்.
செகண்ட் பால் ஒரு வைடு மணியோட second one re ball full toss ball அங்கே ஃபீல்டருக்கு பக்கத்தில் போணுச்சுங்க.
நல்ல முறையில் லெக் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி.
ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால பிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க.
நான்கு.
பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கிராண்டட் டூவாக இருக்கும்.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நிர்ணயிக்கப்பட்ட இரண்டு.
எஸ், நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோலாக ஆடினார். டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு.
ஆஃப் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து
ஒரு ரன். நிசாந்த் ஆன் ஸ்ட்ரைக். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
நல்ல முறையில் வீசப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
செகண்ட் ஓவர் பட எங்கள் Prabha. First one full toss ball இங்கேயும் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரபா.
of திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து. மேலும் ஒரு நபரை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஞானம் பேட்டில் பட்டு கீழே பட்டு தான் வந்துச்சு. கீப்பர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க Prabha.
ரன் எடுக்கும் எந்த ஒரு
Next one
of திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து.
defence mind set போயிருக்காரு. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி யார் என்று பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. ரெண்டாவது ட்ரைன்னு பார்த்தா உள்ளே போயிட்டாங்க. ஒரு ரன். சரியான டெலிவரிங்க. லோ ஃபுல் டாஸாக கன்வெர்ட் ஆகி வந்திருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நேர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
லாங்காக ஃபீல்டர் லாங் ஆனில் வந்து எடுத்திருக்காரு. ஒரு ரன்.
என்னவென்று பார்ப்போம்.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா ஆறாக மாறுமா?
அங்கே சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர்
நான்கு.
பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். தாண்டி போயிருக்கு பவுண்ட்ரி.
சிறப்பானதொரு குலமங்கலம் மட்டைவீச்சாளர்கள்.
ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க குலமங்கலம். தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட மணி. ஃபர்ஸ்ட் ஒன் கிராண்டட் டூ போயிடும்.
லெக் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து நிர்ணயிக்கப்பட்ட இரண்டு.
ஃபீல்டரால் வர முடியாது. போன பால் ஒயிட் ப்ளஸ் ஸ்பைஸில் வரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் மரம் தரிச்சு இந்த பக்கமாக வந்துருச்சு.
நல்ல முறையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து. அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
கீப்பரை விரட்டி போவார். ரெண்டா ரன் அவுட்டாக டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ரெண்டு பேக்கப் ஒரு ரன் சார் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுற்றி திரும்பினார். பேட்டில் படலை. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க.
வானுயரே ஆர் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
ஆறு கொடுத்துருக்காங்க.
குலமங்கலம் அணியினர்கள் இதன் மூலம் மேலும்
எக்ஸ்ட்ரா கவரில் சூப்பராக ஆடி இருக்காரு. ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
வானுயரே நேர் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கிராண்டட் டூவா பவுண்ட்ரியான்னு பார்த்தா கிராண்டட் டூங்க. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஆஃப் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து நிர்ணயிக்கப்பட்ட இரண்டு.
ஸோ அந்த செவுரு இல்லைன்னா கண்டிப்பாக இது பவுண்ட்ரி ஃபாஸ்ட்டாக போயிருக்கும்.
இதன் மூலம் மேலும் இரு வெற்றி.
கிராண்டட் டூ. ஃபோர்த் ஓவர் பட இங்கே பிரபா. மூணு ஓவருக்கு முப்பது. ஃபர்ஸ்ட் பால் அங்கே ஃபீல்டர் கையில் போகும்போது ஒன்று ஓடிடுறாங்களா சோட்டாங்க.
ஆஃப் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து.
ஒரு run. Second one full toss ball திருப்பி விட்டுருக்காரு.
leg திசையிலே சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே தெளிவான ஃபீல்டர் நிற்க வச்சுருக்காங்க.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
ஒரு ரன்.
Next one விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Prabha.
நல்ல முறையில் வீசப்பட்ட
Fourth one up to yorker தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போகுது.
ஆஃப் திசையிலே சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் கவனமாக இருக்கணும், இல்லை பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும். நல்ல ஃபீல்டருங்க, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி இல்லை.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ஃபீல்டர்? நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன். இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டத்தினை ஓடி
ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க குலமங்கலம். ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் சத்யராஜ் ஒரு ஸ்லோயர் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
ஃபீல்டர் கையிலே போய் லேண்டாக இருக்குங்க. நேருக்கு நேர் அடிக்காமல் வேறு எந்த பக்கம் அடிச்சிருந்தாலும் இது கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்கோம்.
மற்றொரு நபரையும் இழுக்கின்றனர். குளமையாக வேகம் பெற்று
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் விக்கி சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
நல்ல முறையில் சுழற்றி பின்புறமாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
சுவிட்சுக்கு திரும்பி கம்ஃபர்டபுளாக அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி விக்கி.
சிறப்பானது.
செகண்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
ஆஃப் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து நிர்ணயிக்கப்பட்ட இரண்டை கடக்குமா?
கவர்ஸில் கிராண்டட் டூ போயிடும். ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்திருக்கு. அங்கே கீப்பர் கையில் பட்டு கேட்சை பிடிக்க முடியல.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பு.
லைஃப் கிடச்சிருக்கு இங்கே விக்கிக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு இதுக்கு முன்னாடி பவுண்டரியை பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனால் கணிச்சிட்டாரு பவுலர்.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
அதன் காரணமாக தெளிவான இடத்துல போட்டு டாட் பாலாக மாற்றிருக்காங்க.
சிறப்பானதொரு பந்து.
நெக்ஸ்ட் ஒன் வெள்ளை குத்தி உள்ளே வந்திருக்கு. அதன் காரணமாக டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்ல முறையில்
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க இங்கே குலமங்கலம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் பாவனார் பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காருங்க.
வானுயிரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
சூப்பர்வான ஒரு ஆறு.
சிறப்பான ஒரு ஆறு.
இதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருந்தாரு.
சிறப்பானதொரு மட்டை வீச்சு பணியினை மேற்கொண்டுள்ளனர் குலமங்கலம் மட்டை வீச்சாளர்கள்.
இந்த மாதிரி மறிச்சு ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்திருக்காரு. Dot ball. Third one step out பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
வானுயிரை நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் சிறப்பானதொரு தடுப்பு பணி.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா எக்ஸலன்ட் ஃபீல்டிங்க. லைனில் இருந்து கரெக்டாக ஜம்ப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன். ஃபோர்த் ஒன் தரையோட தரையாக போகுது.
நல்ல முறையில் நேர் திசையிலே சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி என்னவென்று பார்ப்போம்.
இதையும் கண்டிப்பாக ரெண்டு மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஞானம் அவர் சைக்கை தக்க வைக்க நினைப்பார். கம்ஃபர்டபுளாக போயிட்டார் விக்கி. இந்த பால் ரெண்டு பவுலர் சேஞ்ச் பண்ணி பேக் டு பேக் ரெண்டு வைடு. அகைன் பவுலர் சேஞ்ச். ரிமைன் இருக்க மூணு பால் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் நான்கு.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன்
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தவறவிட இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே மிஸ்ஃபீல்ட் நடக்க ரெண்டு மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஞானம் அவரை ஸ்ட்ரைக்கு தக்க வைக்க நினைப்பாங்க. டேரக்ட் ஹிட் அடிச்சிட்டாரா? விக்கெட் கொடுத்துட்டாங்க.
ரன் அவுட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ஓட்டம்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball. Extra கவரில் ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கும் எந்த ஒரு முதல் ஓவரையும் அணிக்காக முதல் ஓவரையும் குளங்கம் குலமங்கலம் அணியிலிருந்து
டார்கெட் அப்படிங்கிற மேலே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சத்யராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Vicky. First over first one first பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வானுயிரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சா? எஸ், நல்ல டேக்கன். பின்னாடியே போய் கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பால் எங்கள் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு விக்கி.
தனது முதல் மட்டை
பேட்ஸ்மேனா எங்கள் தர்மா. விக்கியோட செகண்ட் ஒன் வரட்டி போட்டார்.
ஆஃப் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
அதை பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு பவுண்ட்ரிங்க. எக்ஸ்ட்ரா கவரில் அலட்சியமாக அடித்தார்.
நான்கு. சிறப்பானதொரு
தேர்ட் ஒன் அப் டு ஏக்கர். அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
நல்ல முறையில் லெக் திசையிலே சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்து இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் போகிறேன். பேட்ஸ்மேன் வந்தால் பிரபா ஆன் ஸ்ட்ரைக்.
மறிச்சு அடிக்க பார்த்தாரு, உடம்புல பட்டிருக்கு. டாட் பால்.
நல்ல முறையில் வீச
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஃப் திசையிலே சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
கவர்ஸில் கிராண்டட் டூவான்னு பார்த்தா மேலே ஏறி போயிடுச்சு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது பவுண்ட்ரி.
நான்கு. சிறப்பான ஆஃப் திசையிலே சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்ட்ரியா? எஸ், தாண்டி போயிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி இருக்கு. பதிமூணு. செகண்ட் ஓவர் பட எங்கள் விமல் கண்ட்ரோலாக டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு.
ஆஃப் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து
விக்கி ஃபீல்டர் அந்த எண்ணில் அடிக்கிறாருன்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருங்க. ஒரு ரன். செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஃபுல் ஷாட் ஆட பார்த்தாரு, மிஸ் பண்ணிட்டார் பாலை.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கும் எந்த ஒரு
பிரபா டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விமல். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். போன பால் பேட்ஸ்மேனே ஒத்துக்கிட்டாருங்க, உடம்புல பட்டுச்சு அப்படிங்கிறத. பால் பேட்ஸ்மேனே சொல்லிட்டாருங்க, இல்லை உடம்புல பட்டுச்சு அப்படிங்கிறத. ஜெனின் கிரிக்கெட் டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போகுதா?
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
போயிடும்னு நினைக்கிறேன். Yes, boundary. Next one குயிக்காக டெலிவரி. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பை not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்கு. ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது. அகைன் விக்கி ஃபஸ்ட் ஓவர் போட்ட விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ட்ரைவ் ஆட பார்த்தாரு, டாட் பாலாக போட்டிருக்காரு விக்கி. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அதுக்கப்புறம் பின்னாடி வந்தார். ஆனால் லென்த்தை அட்ஜஸ்ட் பண்ணவே இல்லைங்க, தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன்
போன பால் போட்ட இடத்துலையே டாட் பால். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
லாங் ஆஃபில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு, பவுண்ட்ரி போயிடுச்சா? செக் பண்ணி கொடுப்பாங்க, போகலைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ரெண்டு ஓடி இருக்காங்க. மூணாவது ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஆனால் கிராண்டட் டூ. ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
அது கிராண்டட் டூ போகுதா பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லா ஸ்டாப். இங்கே ரெண்டு ரன் ஆல்ரெடி ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க மிட் விக்கெட்டில்.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போயிருக்குங்க.
ஆறு.
மிட் விக்கெட்டில் அடிக்கப்படுற முதல் ஆறு அப்படின்னே சொல்லலாம்.
சிறப்பானதொரு ஆறு.
இங்கே தர்மா பேட்டில் இருந்து வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு. ஃபோர்த் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் இங்கே தெளிவாக அடிச்சிருக்காரு சூர்யா பேட்லேருந்து.
சிறப்பாக வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அனதர் ஒன் ஆறு இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பானதொரு மட்டை வீச்சு பணியினை மேற்கொண்டுள்ளனர் குப்பக்குடி மட்டை வீச்சாளர்கள்.
சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே குப்பக்குடி.
தான் சந்திக்கும்
மூணு ஓவருக்கு
முப்பத்தி ரெண்டு. ஃபோர்த் ஓவரோட
செகண்ட் ஒன் டைமிங் கிடச்சிச்சு.
ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து நிர்ணயிக்கப்பட்ட இரண்டை கடக்குமா?
அங்கே ட்ரை மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. Granted two. Third one சிக்கி ஷாட். பின்னாடி இந்த ஃபீல்டர் டேரக்ட் கிட்டாக இருந்தால் க்ளோஸ் காலாக இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
நடுவர் என்னவென்று அறிவிக்கவும் not out.
not out கொடுத்துருக்காங்க. நல்லா அம்பேர் தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபோர்த் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு.
திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா கிராண்டட் டூ. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் சூப்பர் ஸ்டாப்புங்க, எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
பின்புறமாக கட் செய்யப்பட்ட பந்து
ஒரு மூணு ரன் ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக கட் பண்ணியிருக்காரு.
ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
அங்கே கிராண்டட் டூவாக ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்.
அங்குள்ள தடுப்பாளர்.
ஒரு ரன். இருக்கு நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க குப்பக்குடி. ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதினாறு அடிக்கணும்.
இந்த ஓவரில் மட்டும் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள்.
இப்போ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். பதினாறு முக்கியமான ஓவர் பட மேட்ச் ஓவர் பட இங்கே விமல் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளையே போட்டு கொடுத்துருக்காருங்க. முக்கியமான நேரத்தில் விக்கெட் எடுத்திருக்காரு. இது வரைக்கும் நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் தர்மா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
மேலும் ஒரு நபரை இழக்க
பேட்ஸ்மேனா இங்கே சுரேஷ் செகண்ட் ஒன் கிராண்டட் டூங்க.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நிர்ணயிக்கப்பட்ட இரண்டாக மாறுமா?
கண்ட்ரோல்டாக தெளிவாக ஆடி இருக்காரு. முன்னாடியே மைண்ட் செட் போட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நிர்ணயிக்கப்பட்ட
தேர்ட் ஒன் டைமிங் கிடச்சிச்சு, தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
ஆஃப் கட் செய்யப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி என்னவென்று பார்ப்போம்.
ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், அம்பேர் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
ரன் அவுட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
நல்ல கீப்பிங், நல்ல த்ரோ. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் நிவாஸ் பேட்டில் போட்டு வந்துச்சு. கீப்பர் காலை போட்டு தடுத்து போட்டிருக்காரு. டாட் பாலாக மாற்றிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க
பாலோட ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, குயிக்கராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
இங்கே விமல் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முக்கியமான நேரத்தில். லாஸ்ட் ஒன் பால், முக்கியமான பால், மேட்ச் பால் எடுத்து அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தெளிவாக நின்று பிடிச்சிருக்காருங்க கேட்சை.
கேட்ச். மேலும் ஒரு மட்டை வீச்சாளரை இழக்கின்றனர் குப்பக்குடி மட்டை வீச்சாளர்கள்.
முக்கியமான ஓவர், மேட்ச் ஓவரை எக்ஸலண்ட்டாக இங்கே போட்டு கொடுத்துருக்காரு விமல். மூணே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. முக்கியமான பேட்ஸ்மேன் ரெண்டு சாரி மூணு விக்கெட்டை எடுத்து கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிருக்காரு. கடைசி ஆறு பாலுக்கு பதிமூணு கடைசி ஆறு பாலுக்கு பதிமூணு ரன் அடிக்கணும்.
குப்பக்குடி மட்டை வீச்சாளர்கள் வெற்றி பெறலாம்.
வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க அந்த டீமோட சீனியர் பிளேயர் சுரேஷ்.
அதற்குள் கட்டுப்படுத்தினால் குலமங்கலம்.
பாலோட first one full toss ball.
leg திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர்
அங்கே விக்கி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், குயிக்கராக த்ரோவையும் அடிச்சிருக்காரு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ரிமினி இருக்க அஞ்சுக்கு பன்னெண்டு. குப்பக்குடி அதிக விக்கெட் இருக்காங்க. ஸோ பன்னெண்டு ரன் அடிச்சே ஆகணும். விரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் செக் பண்ணி கொடுப்பாங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் தரையோட தரையாக போகுது.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் எந்த ஒரு ஓட்டமும் இல்லை.
அதிகபட்சம் சிங்கிள் ஓடுறாங்களான்னு பார்த்தா பிரபா ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு. டாட் பாலாக மாறி இருக்கு. மூணுக்கு பன்னெண்டு முக்கியமான பந்து. சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
அது தாண்டி போயிருக்கு. ஆறு முக்கியமான நேரத்தில் இங்கே ஆறை பதிவு பண்ணியிருக்காரு பிரபா. கடைசி ரெண்டு பாலுக்கு ஆறு. மேட்சை ஹை ப்ரெஷராக மாற்றிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் கண்டிப்பாக ரெண்டு பாலும் ப்ரெஷராக இருக்க போகுது.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் ஓடுறாங்களா அங்கே அடிக்கிறாங்களான்னு பார்த்தா இங்கே அடித்து தப்பு பண்ணிட்டாங்க. செக் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே not out சொல்லிட்டாங்க. அங்கே விக்கெட்டாக மாறி இருக்கு. ஒரு பால் ஒரு பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். முக்கியமான பந்து ஃபுல்லாக மறுகி வந்தார். தரையோட தரையாக போயிருக்கு. இங்கே குலமங்கலம் அடுத்த ரவுண்டுக்கு போயிருக்காங்க. ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனார் பிரபா.
தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் குலமங்கலம் அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஹால் லக், பட் அவரால் முடிச்சு கொடுக்க முடியல. கடைசி ஓவர் ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ஒரு சீனியர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த குப்பக்குடி அணியினர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதுக்கு முக்கியமாக கேம் சேஞ்சிங் ஓவர் போன ஓவர் விமல் போட்டு கொடுத்துருந்தாரு. அதுதான் இந்த மேட்சுக்கு டேர்னிங் அப்படின்னே சொல்லலாம். இரண்டாவது அணியாக அங்கே செமிஃபைனலுக்கு முன்னேறிருக்காங்க குலமங்கலம்.
குப்பக்குடி அணியிலிருந்து ஒரு நபரும்.